நம்மை நடத்தும் உண்மையுள்ள தெய்வமாகிய கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 7ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து 25ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். அவனுக்கு 40 வயதான போது இஸ்ரவேல் புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை கண்டு சந்திக்கும்படி அவனுடைய இருதயத்தில் எண்ணம் உண்டாயிற்று. அப்பொழுது அவர்களில் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகிப்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான். தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான். அவர்களோ அதை அறியவில்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இங்கு நம்ம ஸ்தேவான் தன்னுடைய ஆதி பிதாக்கள் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த காரியங்கள் எல்லாம் வேக வேகமா அவர் தன்னை எதிர்த்து நிற்கிறவர்களுக்கு அவர் சொல்லி கொண்டிருக்கிறார். அதை தான் நம்ம தொடர்ந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல மோசேயை குறித்து அவர் சொல்லுகிறார். மோசே அதாவது மோசேயை எதிர்த்த அந்த ராஜாவின் வீட்டிலிருந்தே மோசேக்கு ஆண்டவர் அனுகூலங்களை உண்டு பண்ணினார். ராஜகுமாரத்தி அவனை எடுத்து வளர்த்தா. அரண்மனையில மோசே வளர்ந்தான். அப்ப அரண்மனையில, எகிப்திய அரண்மனையில மோசேக்கு எல்லா விதமான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை ஆண்டவர் கொடுத்தார். மோசே எல்லா சாஸ்திரங்களில கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் செய்கையிலும் வல்லவனானான். பாருங்க, மோசேயை ஆண்டவர் எப்படியாய் அவர் வந்து தயார்படுத்தினார் பாருங்க, ப்ரிப்பேர் பண்ணினார். எதுக்கு? ஒரு முக்கிய ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக. மோசே வந்து நல்லா படித்து ஞானம் உள்ளவராக அவர் காணப்பட்டார். அவனுடைய வார்த்தையிலும் சரி, அவனுடைய ஆக்ஷன் செய்கையிலும் சரி, அவன் வல்லவனாக இருந்தான். அப்போ ஆனா ஆண்டவர் மோசேயை உலக பிரகாரமாக ஒரு தயாரிப்பு, அவன் தயாரிக்கப்பட, அவன் உருவாக்கப்பட ஆண்டவர் அனுமதித்தார். பெஸ்ட் எஜுகேஷன், நல்ல சிறந்த கல்வி. அது மாத்திரம் இல்ல, ஒரு அந்த லீடர்ஷிப் எப்படி அவன் மற்ற அந்த தலைமத்துவத்துல எப்படி அவன் கையாளுகிறது, எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து காரியங்களை கற்றுக்கொண்டான், எப்படி கம்யூனிகேட் பண்றது, ஒருத்தரோட ஒருத்தர் உறவாடுறது. ஸோ இப்படிப்பட்ட அநேக காரியங்களில அவன் கற்றுக்கொண்டான். ஆனா உலக பிரகாரமான காரியங்கள். ஆனா தேவனுடைய அழைப்புல அவன் உருவாக்கப்பட்டது பத்தல. தேவனுடைய அழைப்புக்கு அவர் கர்த்தரின் காரியத்தை வேலையை செய்கிறதற்கு இன்னும் உருவாக்குதலோட வாழ்க்கையில உடைக்கப்படுதல் தேவையாயிருந்தது. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? வேர்ல்ட்லி ப்ரிப்பரேஷன் ஒரு பக்கம், ஆனா உன்னதமான வேலையை செய்ய ஆவிக்குரிய ஆவிக்குரிய விதத்துல உருவாக்கப்படுதல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ நம்ம உலக பிரகாரமான அறிவும் ஸ்கில்லும் மட்டும் தேவனுடைய வேலைக்கு பத்தாது. அப்போ மோசேக்கு என்ன தேவனுடைய வேலை செய்ய முக்கியமான குணாதிசயம் என்ன வேணும் நம்ம பார்த்தோம்னா தாழ்மை வேணும், தேவனை சார்ந்திருக்கிறது வேணும், தெய்வீக ஞானம் வேணும். அப்போ இது எல்லாத்தையும் ஆண்டவர் எப்படி நம்மளுக்கு சொல்லி கொடுப்பாரு, எப்படி நம்மளை உருவாக்குவாரு? சில காரியங்கள் வழியாக நம்மை நடத்துகிறதன் மூலமாக தான் ஆண்டவர் மோசேயை உருவாக்குனது போல நம்மையும் அவர் உருவாக்க முடியும். அப்போ பாருங்க, மோசே என்ன பண்ணா, 40 வயசு ஆனவுடனே அவன் நினைச்சான், ஓகே என்னுடைய சொந்த ஜனங்களை நான் போய் பார்க்க போறேன், அடிமை தன இஸ்ரவேல் மக்களை வந்து அடிமைத்தனத்துல இருந்து மீட்டெடுக்கிறதுக்கு ஆண்டவர் என்னதான் வைத்திருக்கிறார் என்று இவங்க அறிந்து கொள்ளணும்னு சொல்லி அவன் தன் சொந்த அவன் நோக்கத்துல அவன் போனான். மோசேயுடையது நல்ல எண்ணம் தான், சரியா அவன் நல்ல எண்ணத்தோட தான் போனான். ஏன்னா அவன் அந்த தன் அடிமைத்தனத்துல இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களுக்காக, தன்னுடைய ஜனங்களுக்காக அவன் என்ன செய்தான், பாரப்பட்டான், அவங்களுக்கு உதவி செய்யணும்னு போனான். அவனுடைய ஏக்கமும் அவனுடைய வாஞ்சையும் சரியாக தான் இருந்தது. ஆனா அவன் என்ன பண்ணான், அந்த மெத்தடு தான், அவன் எப்படி அவன் அப்ரோச் பண்ணான்ற மெத்தடு தான் அங்க தவறா இருந்தது. அவன் என்ன பண்ணா, சொந்த மாம்சத்திலிருந்து, மாம்சத்தின் முயற்சியிலிருந்து செயல்பட்டானே தவிர தேவனுடைய பலத்துல அவன் செயல்படவில்லை. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட மோசேயை போல அநேக வேளையில நம்ம என்ன பண்றோம்னா, ப்ரீமேச்சர் மாதிரி நம்ம என்ன செய்யறோம், நம்ம பிஹேவ் பண்றோம். முதிர்ச்சியற்ற தன்மை நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம் நம்முடைய ஆண்டவருடைய திட்டத்தை நம்முடைய சொந்த முயற்சியில நம்ம பண்ணிடலாம் நம்ம நினைக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய வழி நடத்துதலுக்காக நம்ம என்ன செய்யணும், காத்திருக்கணும். நம்முடைய வழியில நடக்கணும், காரியங்கள்லாம் நடக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து செய்யும் போது அது எப்படி தோல்வியாய் தான் அநேக வேளைகள்ல முடியுது. நம்ம பொறுமையா இல்லாததுனால நிறைய குழப்பங்களும் தேவையற்ற மனஸ்தாபங்களும் நம்மளுக்கு டிஸ்கரேஜ்மெண்ட் தான் வருது. அது மாத்திரம் இல்ல, நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. தேவனுடைய அழைப்பு நிறைவேற கால தாமதமாகுது. அப்ப அதனால நம்ம என்ன பண்ணணும், நாம நம்முடைய மாம்சத்துல செயல்படாம தேவனுடைய வழி நடத்துதலுக்காக ஆண்டவரை நாம சார்ந்திருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இங்க மோசே பாருங்க, உடனே தன்னை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இஸ்ரவேல் மக்கள் தன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். ஆனா அங்க இஸ்ரவேல் ஜனங்கள் அவன் யாரை அவன் போய் சந்திச்சானோ, யார்கிட்ட அவன் புரிய வைக்கணும்னு நினைச்சானோ அவங்களே அவன் என்ன செய்தாங்க, ரிஜெக்ட் பண்ணாங்க, தவிர்த்தாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம், ஆண்டவர் நமக்கு ரிஜெக்ஷனை ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய கேரக்டர், சுபாவங்களை அவர் வந்து என்ன பண்ணணும், உருவாக்குறதுக்கு, வடிவமைக்கிறதுக்கு கர்த்தரையே நம்ம சார்ந்து கொள்ளும்படியாய் நம்முடைய காரியங்களை அவர் உருவாக்குவார், உடைப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய வழி நடத்துதலுக்காக நம்ம காத்திருக்கும் போது சரியான வழிகளை, சரியான கதவுகளை கர்த்தர் திறந்து தருவார். மோசே நினைச்சா 40வது வயதுல தன்னுடைய வேலை துவங்கினது, இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கிறதற்கான இரட்சகர் வேலை துவங்கினதுன்னு நினைச்சானா இன்னொரு 40 வருஷம் அவன் வனாந்தரத்துல காத்திருக்க வேண்டியதா இருந்தது. கர்த்தருடைய நேரம் சரியான நேரம். அவருடைய நேரத்துல அவர் அதினதின் காலத்துல அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப இன்னைக்கு நம்ம கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் நம்மை தயார்படுத்துவார். நம்மை பயன்படுத்துவதற்கு முன்பாக ஆண்டவர் நம்மை உருவாக்குவார். நம்ம கர்த்தருடைய திட்டத்துல நம்ம ஒருபோதும் நம்ம ரஷ் பண்ணக்கூடாது, நம்மளை புஷ் பண்ணக்கூடாது, மாம்சத்துல செயல்படக்கூடாது. தேவனுடைய நேரத்துக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில ரிஜெக்ஷன், தள்ளப்பட்ட ஒரு நிலைமை இருந்ததுன்னா அதுவே முடிவு கிடையாது. ஆண்டவருடைய அழைப்புல தள்ளப்படுதலும் புறக்கணிக்கப்படுதலும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த புறக்கணிக்கப்படுதலின் அனுபவம், இந்த தோல்வியின் அனுபவம் நம்மை தேவனுடைய வேலைக்காக தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. உன்னதமான ஒரு சீசனுக்காக நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை ஒருபோதும் மறக்காம கர்த்தருடைய கரத்துல கர்த்தர் நம்மை பயன்படுத்தும்படியாய் நம்மை மோசேயின் வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொண்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை அபியாசப்படுத்த கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, உம்முடைய வேலைக்காக நான் காத்திருக்கும், உம்முடைய உருவாக்குதலின் ப்ராசஸ்ல நான் என்னை அர்ப்பணித்து தொடர்ந்து செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எனக்கு தாழ்மையை கற்றுத்தாரும், கீழ்ப்படிதலை கற்றுத்தாரும், பொறுமையை கற்றுத்தாரும். ஆண்டவரே, உம்முடைய வழிகளுக்கு நான் ஒருபோதும் முந்திக் கொண்டு போகாதபடிக்கு ஆவியில் ஆண்டவரே அப்பா நிதானமாய் செயல்பட கர்த்தருடைய பலனுக்காக உம்முடைய பாதத்துல அமர்ந்திருக்க, ஏற்ற வேளையில கதவுகளை திறக்கும்படி கர்த்தரை சார்ந்திருக்க கிருபை தாரும். துதிகன மகிமையா உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.